வணக்கத்திற்குரிய தோழர்களே, சகோதரிகளே, இந்த வெற்றி விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கிற மாவட்டத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு வேளாண் அமைச்சர் MRK அவர்களே, மாபெரும் வெற்றி வீரராக சிதம்பரத்தில் மட்டுமல்ல, தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு அகில இந்திய கட்சியாக உருவெடுத்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் NV Senthilnathan அவர்களே, டாக்டர் செந்தில்வேலன் அவர்களே, தோழமை கட்சிகளுடைய தலைவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களே மற்றும் உள்ள தோழர்கள், வெற்றிகள் வரும் போகும், ஆனால் இந்த வெற்றி அப்படி அல்ல. சிந்தனை செல்வன் அவர்கள் பேசுகிற பொழுது இந்த வெற்றியினுடைய சிறப்பே சமூக நல்லிணக்கத்தை இது உருவாக்கி இருக்கிறது என்று சொன்ன வார்த்தை தான். இன்றைக்கு அண்ணன் திருமா அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் எங்களை போன்றவர்களும் எல்லாவற்றையும் கடந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று முடிவு செய்து நாம் உழைத்தது இருக்கிறதே, அது மிகப்பெரிய உழைப்பு. குறிப்பாக அமைச்சருக்கு முதலமைச்சர் அவர்கள் 2 பொறுப்புகளை கொடுத்தார்கள். ஒன்று சிதம்பரம், இன்னொன்று தருமபுரி. கடலூர் இல்லைன்னு சொல்ல முடியாது, கடலூரும் உண்டு, ஆனால் அது வந்துவிடும். இந்த ரெண்டுமே ரொம்ப சென்சிட்டிவான கான்ஸ்டிடியூன்சி. இந்த ரெண்டுலயும் நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்பது நம்முடைய கொள்கைக்கு கிடைத்திருக்கிறது. நீங்க அப்படிதான் அதை பார்க்கணும். முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொன்னார், 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம், நாம் கொள்கை கூட்டணி, நம்முடைய ஜனநாயகம் வெற்றி பெறும், சர்வாதிகாரத்திற்கு எதிரான ஒரு யுத்தம் இது, இந்த யுத்தத்திலே நாம் வெற்றி பெறுவோம் என்று அவர் மிக சாதாரணமாக சொன்னார். அகில இந்திய தலைவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். 35 வரும்னு சில பேர் சொன்னாங்க, 30 வரும்னு சில பேர் சொன்னாங்க, 38 வரும்னு சில பேர் சொன்னாங்க. ஆனால் 40 வந்திருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய கொள்கை தான். நீங்க இந்த கூட்டணியினுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்தியா முழுவதும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. நம்ம கூட்டணியை ஆரம்பிச்சவரே இடையில கூட்டணியை விட்டு போயிட்டார், நிதிஷ் போயிட்டார். ஆனாலும் இந்த கூட்டணி தொடர்ந்தது. மகாராஷ்டிரத்துல பல சுற்று பேச்சு நடந்தது, உத்தரப்பிரதேசத்துல பல சுற்று பேச்சு நடந்தது, பீகார்ல பல சுற்று பேச்சு நடந்தது. ஆனால் தமிழக முதலமைச்சர் ஒரே சுற்று பேச்சில எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் கூட்டணியை முடிவு செய்தார். நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டவர்களுக்குத்தான் அது தெரியும், அது எவ்வளவு சிரமமான விஷயம் என்பது தெரியும். பல இடங்களில் சமரசம் செய்து கொள்ள வேண்டும், பல இடங்களில் விட்டுக் கொடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்தது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த மகத்தான வெற்றி. நண்பர்களே, தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு திருநெல்வேலியிலோ கோயமுத்தூரிலோ முதலமைச்சர் மிகப்பெரிய கூட்டங்களை ஏற்பாடு செய்தார். நீங்க கோயமுத்தூர் கூட்டத்தில் சாலையில் தன்னுடைய காரை நிறுத்திவிட்டு சாலை தடுப்புகளை தாண்டி குதித்து ஒரு இனிப்பு கடையில் போய் இனிப்பு வாங்கி தன்னுடைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு ராகுல் காந்தி அதை பரிசாக கொடுத்தார். நீங்க தேர்தலில் 2 சீட்டு ஜெயிக்கணுங்கிறதுக்காக செஞ்ச காரியங்கள் அல்ல, அவைகளுக்கு மேலாக உள்ளார்ந்த அன்பு, தெளிவான கொள்கை, தீர்க்க தரிசனம், இதனுடைய விளைவாகத்தான் இந்த வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். இது சாதாரண வெற்றி அல்ல, உலகம் முழுவதும் பிரதிபலிக்கக்கூடிய வெற்றி. இதை விட என்னன்னா, தமிழகத்துல நாம் செய்த பரப்புரை அயோத்தி வரை சென்றிருக்கிறது. அயோத்தியில மோடி தோத்தார். எப்படி தோத்தார்? தமிழகத்துல செஞ்ச பரப்புரை தான் அவர் அங்க அயோத்தியில அவங்க தோத்ததுக்கு காரணம். ஏன்னா அங்க இருக்கிற மக்களுக்கும் அந்த செய்தி போயிடுச்சு. ராமர் நம்மோடு இருக்கிறார், ராமர் அவர்களை கைவிட்டு விட்டார். இதுதானே உண்மை. ராமருக்கு கோயில் கட்டினார், ஆனா அயோத்தியில ஜெயிச்சது நம்முடைய கூட்டணி தான். இவ்வளவு மகத்தான வெற்றிகளை நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய தொகுதியை பொறுத்தவரை அண்ணன் திருமா அவர்கள் இந்த வெற்றிக்கு தகுதியானவர்.
நீங்க சில நேரங்களில் தகுதி இல்லாதவர்கள் கூட வெற்றி பெற்று விடுவார்கள். ஒரு அரசியல் சூழ்நிலை, ஒரு காற்று, கூட்டணிகளுடைய தன்மை, இவைகளின் காரணமாக சில நேரங்களில் வெற்றி வருவதுண்டு. ஆனால் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு கொள்கையை ஏற்று அந்த கொள்கையை செவ்வனே நிறைவேற்றி அதில் ஏற்படுகிற பல்வேறு இடையூறுகளையும் தாண்டி எல்லோரையும் ஒழுங்குபடுத்தி இதுவரை அரசியலில் வெற்றி பெறாத ஒரு தரப்பை வெற்றி பெற வைக்கின்ற காரியத்தை அண்ணன் திருமா அவர்கள் கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலாக செய்து வருகிறார்கள். அதனுடைய வெற்றி தான் இன்றைக்கு அவருக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இந்த வெற்றியை நாம் கொண்டாட வேண்டும். இந்த வெற்றியை நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த பயன்பாடு எப்பொழுது என்று சொன்னால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தான் இந்த பயன்பாடு இருக்கிறது. நீங்க நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றது பெரிய விஷயம் அல்ல, சட்டமன்றத்தில் இந்த வெற்றியை நாம் பெற வேண்டும். சட்டமன்றத்தில் நாம் எவ்வளவு பெரிய கொள்கை வீரர்கள் என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும், எடுத்துக்காட்ட வேண்டும். கொள்கைகளின் அடிப்படையில் நாம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய தோழர்கள் களப்பணியாற்ற வேண்டும். வெற்றி பெற்ற திருமா அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிதம்பரம் மட்டும்.